லக்னோ vs SRH நேற்று மட்டும் LSG ஜெயிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக என்னோட 27 கோடியை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவ் கோயங்கா கண்டிப்பாக ரிசர்வ் பண்ணிட்டு கேட்டிருப்பாரு. நேற்று வெறித்தனமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துனாங்க. IPLல என்னையாடா சோல்ட் அவுட் ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்துல் தாக்கூர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் 4 விக்கெட் எடுத்து பர்பிள் கேப்பே வாங்கிட்டு போயிட்டாரு. ஏண்டா என்ன ஏண்டா எடுக்காம இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு செருப்பால் சப்பு சப்புன்னு அடித்த மாதிரி தான் இருந்துச்சு. இது சூப்பராகவே வந்து LSG வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இன்னொரு சைடு பார்க்கும்போது காவியாக்கா ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக விட்டு அழுதுருப்பாங்க போல இருக்கு. 300 அடிப்பேன் 600 அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் பரம்பரை எந்த பரம்பரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து மாவுக்கட்டு பரம்பரையை ஆக்கி விட்டாங்க. இந்த மேட்சே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. 250 இருந்தாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ணிட்டு ஒரு வெறியோட தான் இறங்கினாரு. ஆனால் அவர் ஒன்றுமே அடிக்கவே இல்லை. 16 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா LSG வந்து ஜெயிச்சிட்டாங்க. மேட்ச்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஃபஸ்ட்டு சர்துல் தாக்கரை பார்த்துடலாம். சென்னை அணியில் வந்து ஒரு கிங் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். பல அணிகளில் வந்து நல்லா ஒரு பர்ஃபார்ம் பண்ண ஒரு பிளேயர். அவரை பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து யாருமே எடுக்கிறதுக்கு முன் வரவே இல்லை. LSGயில் வந்து நிறைய பேருக்கு மாவு கட்டு ஆகி போச்சு, இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால சரி சரி அந்த பயலை எடுத்து வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெயின் பவுலராக வந்து தலைவன் தான் இருக்காரு. வேற லெவல் நேற்று ஹாட்ரிக் விக்கெட் கூட நேற்று எடுத்திருப்பாரு. சூப்பராகவே பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்து பர்பிள் கேப்பையும் வாங்கிட்டு சூப்பராகவே போயிட்டாரு. இந்த வருஷம் மட்டும் அவர் பர்பிள் கேப் வாங்கிட்டாரு. அடுத்த வருஷம் தலைவன் 28 கோடி 40 கோடிக்கு மேலே விலை போகிறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டாஸை ஜெயிச்சோன்னே ரிசர்வ் பண்ணிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா 250 அவங்க அடித்தாலும் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வெறியோட தான் வந்து இறங்கினாரு. டாஸை ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன கெலாசன் இருக்காரு, டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, அந்த மாதிரி அவங்க பிளேயிங் லெவனை பார்க்கும்போதே மிரட்டலாக இருக்குது. ஒரு 250 300 அடிச்சு அவங்க எப்படி அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அடிச்சா கூட அவங்க அடிச்சிருப்பாங்க போல இருக்குது. 16 ஓவர்லேயே மேட்சை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து டிராவிஸ் கிட்ட வந்து அரை சதம் போகிறதுக்கு நெருங்கினாரு. அவருமே ஒரு 3 6 5 4 5 4 அடிச்சு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு 47 ரன்கள் வந்து தேத்தினாரு. அப்புறமேட்டு அபிஷேக் சர்மா இன்னைக்கு வந்து சரியாக ஆட முடியாதனால பார்த்தீங்கன்னா 6 ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு இஷான் கிஷன் போன மேட்ச் 100 போட்டாரு, இந்த நேரம் டக் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அது அந்த கண்ணு தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் 100 மும்பை விரட்டி விட்டீங்கல்ல, அங்கே பாடுற அவன் வந்து ஆரஞ்சு கேப் வாங்க போறான் சொல்லி சொல்லியே பார்த்தீங்கன்னா தலைவன் சோழியை முடிச்சு விட்டாங்க. அப்புறமேட்டு நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச ரன்களை வந்து தேத்தி கொடுத்துருந்தாரு. அப்புறமேட்டு கலாசன் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா பார்த்தீங்கன்னா ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு அங்கித் வர்மான்னு ஒரு தம்பியை இறக்கி விட்டாங்க. அந்த தம்பி யாருன்னே தெரியல எனக்கு. விட்டு உரி உரின்னு உரிக்கிறான், 5 சிக்ஸ் அடிக்கிறான். 13 பால்லே வந்து ஒரு குரூசியல் ரன்னை தேத்திட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னெல்லாம் ஓட மாட்டேன், சிக்ஸ் மட்டும் தான் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்து சிக்ஸ் அடிச்சுட்டு இருந்தாப்புல. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அபினவ் மனோகர் வந்து எதிர்பார்த்தா அவர் வந்து விளையாடவே இல்லை ஒழுங்கா. அப்புறமேட்டு பேட் கமெண்ட்ஸ் கேப்டன் வந்து சூப்பராகவே விளையாண்டு பார்த்தீங்கன்னா 6ம் 4ம் அடிச்சு ஒரு 3 சிக்ஸை தேத்தி விட்டு பார்த்தீங்கன்னா ரன்னை தேத்தி விட்டு போனார்.
அப்புறமேட்டு எல்லாருமே பவுலர் தான் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே விளையாட ஆடல. விக்கெட் அதிகமாக வந்து எடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்துல் தாகூர் வந்து 4 விக்கெட்டு சூப்பராகவே எடுத்திருந்தார். அப்புறமேட்டு ஆவேஷ் கான் அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். அப்புறம் ரவி பிஷ்னாய் ஒரு விக்கெட், இந்த மாதிரி வந்து ஆளுக்கு தலா ஒரு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. 190 தான் அடிக்க முடிஞ்சிச்சு. 20 ஓவருக்குள்ள 9 விக்கெட்டுகள் போயிடுச்சு. 191 அடித்தா எளிய இலக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படின்னு தான் இறங்குனாங்க. அந்த பிச்சும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேட்டிங் பிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மார்ஸ் வந்தோடனே வந்து சூறாவளியாக விளையாண்டு 2 சிக்ஸு 7 ஃபோர் அடிச்சு 52 ரன் அடிச்சு ஒரு சூறாவளியாக இருந்தார். அப்புறமேட்டு ஆடம் மார்க்கம் பார்த்தீங்கன்னா அவரால் இன்னைக்கு சரியாக பர்ஃபார்ம் பண்ணனால அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் நிக்கோலஸ் பூரன் 26 பாலுக்கே தலைவன் பார்த்தீங்கன்னா 70 அடிக்கிறாரு. தலைவா T20 தலைவா என்னமோ நீ 5 ஓவர் மேட்ச் மாதிரி இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் இருந்துச்சு. 6 சிக்ஸ் 6 ஃபோர், அவங்க டீம்ல எல்லாமே சிக்ஸ் மட்டும்தான் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணாரு. அப்புறமேட்டு 27 கோடி தம்பி வந்தாப்புல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாப்புல ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டார். டீம் ஜெயிச்சனால நேற்று வந்து தப்பிச்சாப்ல, இல்லைன்னா சஞ்சீவ் கைங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல விட்டு 27 கோடியை வச்சுட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருப்பாரு. ஏன்னா வந்து தோனியோட கேப்டன்சியே மாத்தினவர். அதுக்கப்புறம் KL ராகுலுக்கு என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன ரிஷப் பண்ட்டுக்கு சொல்ல ஆகணும், அந்த கர்ணம் தப்புனா மரணங்கிற டீம்ல வந்து ரிஷப் பண்ட் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய் அடுத்து வந்த பிளேயர்ஸ் எல்லாமே வந்து அவங்களால சரியாக விளையாட முடியவே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இந்த இன்னிங்ஸை வந்து முடிச்சு விட்டாங்க. நீ என்ன 191 தானே அடிக்க சொன்னா நான் 193 அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு டீமும் சூப்பராகவே நேற்று ஜெயிச்சிட்டாங்க. ஒரு சைடு இந்த சைடு சஞ்சீவ் எங்க வந்து சூப்பராக கையில காசெல்லாம் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தார் சாமியை, அவர் நல்லா போச்சு. இங்கிட்டு பார்க்கும்போது காவியாக்கா ஓப்பனிங்ல வந்து சந்தோஷமா இருந்தாங்க. போக போக ஐயோ முடியலடா, ஏன்னா போன மேட்ச் அப்படி நடந்து ஒரு வெறித்தனமான மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச் அப்படி அமையும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. நான் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அமையவே இல்லை. ஹோம் கிரவுண்ட் சொந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா SRH அணிக்கு வந்து தோல்வியாக இருக்கு. இந்த தோல்வியை வந்து அவர் சரி கட்டணும் அப்படின்னா பவுலர்ஸ் இருக்கணும். முன்னாடியெல்லாம் வந்து நான் SRH team பார்க்கும்போது புவனேஸ்வர் குமார் இருப்பார், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நட்ராஜன் இருப்பார். டீமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். அப்படிப்பட்ட பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க விட்டுட்டாங்க. விட்டுட்டு ஒரு பேட் கமெண்ட்ஸ் இந்த வந்து ஒரு சில பிளேயர்களை மட்டும் நம்பி வந்து இறங்குனாங்க அப்படின்னா சத்தியமாக முடியவே முடியாது. இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அவங்க முன்னாடி இருந்த டீம் மாதிரி ஒரு வெறித்தனமான டீம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பவுலர்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக வந்து அவங்க ஒப்பேற்ற முடியும். இல்லை அப்படின்னா 250 அடிச்சாங்கன்னா இவங்க 260 அடிச்சுட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அதுதான் நடக்கும். இன்னைக்கு களம் 8ல் பார்த்தீங்கன்னா RCB vs CSK match இருக்குது. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அடுத்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் வீடியோ போடுவோம். இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணி வச்சுக்கோங்க.